மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறைவழி பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். இன்றைய பதிவு ஒரு பழமொழி. நாம் அறிந்த பழமொழி, எல்லோருக்கும் தெரிந்த பழமொழி, மிக பிரபலமான பழமொழி. இதனுடைய ஞான மார்க்க விளக்கத்தை காண இருக்கிறோம். நான் வழங்கிக் கொண்டிருப்பது அனைத்துமே ஞான மார்க்க விளக்கம். இந்த பழமொழி என்னவென்றால், இது நாம் தினந்தோறும் சுவாசம் நிலையை கொண்டிருக்கிறோம். இந்த சுவாச நிலை என்பது காற்றின் அடிப்படையாக கொண்டது. பஞ்சபூத தத்துவத்தில் இரண்டாவது தத்துவம். இந்த காற்று இல்லை என்றால் நாம் உயிர் வாழ முடியாது. இந்த காற்றை கொண்டு எப்படி இறைவனை காண முடியும் என்பதுதான். இறைவனை நாம் வேறு விதமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவனுடைய உண்மையான வடிவம் என்ன என்பதை பார்க்க வேண்டும் என்றால் இந்த காற்றின் துணை கொண்டுதான் பார்க்க முடியும். அதற்கான வந்த ஒரு பழமொழிதான் இந்த பழமொழி. இது ஞானமார்க்க விளக்கம். இந்த பழமொழி என்னவென்றால், கழுதைக்கு தெரியுமாம் கற்பூர வாசனை. இதுதான் இங்கே நான் எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு. ஞானமார்க்க விளக்கமாக உங்களுக்கு தர இருக்கிறேன். இந்த சொல் மருவி வந்துவிட்டது. கழுதைக்கு தெரியுமாம் கற்பூர வாசனை என்பது கழு தைக்க தெரியுமாம் கற்பூர வாசனை என்பதுதான் உண்மையான சொற்றொடராக இருக்க முடியும். அப்பொழுதுதான் இந்த இறைப்பொருளின் விளக்கம் நமக்கு அங்கே பூர்த்தியாகிறது. இங்கே கழு என்றால் என்ன, தைத்தல் என்றால் என்ன, கற்பூரம் என்றால் என்ன, வாசனை என்றால் என்ன என்பதை பற்றி இங்கே நாம் சற்று சிந்திப்போம். கழு என்பது இங்கே சூலம் என்று பொருள். சூலம் என்பது என்ன? சூலம் என்பது மூன்று நிலை கொண்டது. நாம் சுவாசிக்கிறோம், காற்றை கொண்டு சுவாசிக்கிறோம். அந்த காற்றை கொண்டு சுவாசிப்பதன் மூலம் உயிர் வாழ்கிறோம். இதை காற்றை கொண்டு நாம் இறைவனை காண முடியும். ஒரு சூத்திரம் இருக்கிறது. அந்த சூத்திரத்தின்படி நாம் அங்கே தியானம் பயின்றால், தவம் பயின்றால், இறை புணர்ச்சி என்று சொல்லக்கூடிய இறை கலப்பு பெற்றால் அங்கே இறைவன் நமக்கு அகக்காட்சியாக காட்சியளிக்கிறான். புறக்காட்சியாக நாம் பார்ப்பது எல்லாம் பருப்பொருள். இந்த பருப்பொருள் அனைத்துமே அணுக்களின் கூட்டம். இந்த அணுக்களின் கூட்டம் இறைப்பொருள் இயக்கப் பொருளாக மாறுவது, அதாவது நிலைப்பொருள் இயக்கப் பொருளாக மாறியதன் விளைவாக தோன்றிய ஒரு தோற்றம். இந்த தோற்றம்தான் உருவமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த உருவம் அப்படித்தான் அணுக்களின் கூட்டம். இந்த அணுக்களின் கூட்டம் சிதைந்து விட்டால் அங்கே நிற்பது ஒன்றுமல்ல, வெட்டவெளிதான். வெட்டவெளிதான் மிஞ்சும். என வெட்டவெளியாக இருக்கும் இறைப்பொருள் இங்கே மையப்பொருளாக இருந்து கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறான். அதுதான் இங்கே கழு என்று சொல்லப்படுகிறது. கழு என்பது மூன்று நிலைகளை கொண்டது. இது சூலம் என்று பொருள். கழு தைக்க தெரியுமாம் கற்பூர வாசனை என்பதுதான் உண்மையான சொற்றொடர். எனவே கழு என்பது இங்கே மூன்று நிலைகள். இந்த காற்றும் நமக்கு மூன்று நிலையாக பிரிக்கப்படுகிறது தவம் இயற்றும் போது. இந்த நான் சொல்லக்கூடிய விளக்கம் தவம் பயில்பவர்களுக்கு எளிதாக விளங்கும். தவம் புரியாதவர்களுக்கு இது கொஞ்சம் சற்று கடினமாக இருக்கும். பொறுத்தவர்கள் நண்பர்களே. ஏனென்றால் இது முழுக்க முழுக்க தவ நிலையை பற்றி கூறக்கூடிய சொற்றொடர். சரியா? இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் கோயிலுக்கு செல்கிறோம். திருக்கோயிலுக்கு செல்லும் போது அங்கே ஒரு காட்சியை கண்டிருப்பீர்கள். சக்தி தரக்கூடிய பெண் தெய்வங்கள் வடிவிலே இந்த பெண் தெய்வங்களுக்கு இந்த கையில சூலம் கொடுத்திருப்பார்கள். இந்த சூலம் என்பது இங்கே குறிப்பிடப்படுவது இதுதான். என்ன? வடகலை, இடகலை, சுழுமுனை. இதுதான் இதை குறியீடாக நமக்கு முன்னோர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். வடகலை என்பது சூரிய சக்தி, இடகலை என்பது சந்திர சக்தி, நடுநாடி என்பது மூலாதாரத்திலிருந்து இந்த இரண்டும் வடகலை இடகலை இரண்டும் கிடைத்த பிறகு ஏற்படக்கூடிய ஒரு நிலை. மூலாதாரத்திலிருந்து நடுநாடி வழியாக சக்கரங்கள் வழியாக மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்கினை, துரியம் என்று சொல்லக்கூடிய சக்கரங்கள் இயக்கப்படுகிறது. இயக்கப்படும் போது நெற்றி புருவத்திலே நிலை கொண்டு அங்கே ஒளிப்பழம்பு தோன்றுகிறது. அந்த ஒளிப்பழம்பு என்பது ஒரு இறை துடிப்பாக நமக்கு தெரிகிறது. அந்த இறை துடிப்பு பிரகாசமாக இருக்கிறது. அந்த இறை துடிப்பு பிரகாசம் மட்டுமல்ல, ஒளியாக இருக்கிறது. ஒரு சக்தி நிலையாக மாற்றப்படுகிறது. சுத்த வெப்பநிலையாக உடல் மாறுகிறது. இந்த சுத்த வெப்பநிலையாக உடல் மாறும்போது நமக்கு ஒரு பெரிய ஒரு எனர்ஜி லெவல் பூஸ்ட் ஆகிறது. அப்பொழுது நமக்கு அந்த எனர்ஜி லெவல் என்று சொல்லக்கூடிய நிலை மிக மிக அற்புதமான இறைநிலையாக உருவாகிறது. இந்த நிலை கொண்டு நமது உயிர்நிலை, தேகநிலை, மனநிலை அனைத்தும் சீராக சிறப்போடு இயங்குகிறது என்பதுதான் தத்துவம். இந்த தத்துவத்தின் அடிப்படையில தான் நமக்கு திருக்கோயில்ல இந்த சூழநிலையை உருவாக்கியிருக்கிறார்கள். சூழ்நிலை என்பது என்ன? வடகலை, இடகலை, சுழுமுனை. இதை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள். அடுத்து இந்த சிவபெருமானை பற்றி பாடும்போது நிறைய கவிகளிலே சடை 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 என்று வரும். அப்பர் கூட சொல்லியிருக்கிறார், செஞ்சடை மேல் வைத்த தீவனனே என்பார். அந்த செஞ்சடை என்பது என்ன? சிவந்த சடை. சிவந்த சடை என்பது இங்கே என்ன என்றால், இங்கே இதுதான் இங்கே சடை. சடை என்பது வடகலை, இடகலை, சுழுமுனை. இதுதான் இங்கே சடை. சிவந்த என்றால் மிக, அதாவது நெருப்பு போன்ற ஒரு நிலை. இந்த சுவாசம், இறை சுவாசம் மிக மிக அதீத வெப்பம் கொண்டது. அந்த அதீத வெப்பம்தான் இங்கே ஒளிப்படம்பாக இறைப்பொருளாக காட்சியளிக்கிறது. வடகலை என்பது சூரிய சக்தி, இடகலை என்பது சந்திரசக்தி, நடுநாடு என்பது அந்த குண்டலினி மகாசக்தி மேலெழும்பு என்று சொன்னேன். இதற்கு இன்னொரு சான்றாக இந்த பெண்கள் சடை போட்டிருப்பார்கள், பார்த்தீர்களா? அந்த சடையில பார்த்தீங்கன்னா 3 கால் எடுப்பார்கள். 3 கால் எடுத்தாலும் 2 கால் தான் கண்ணுக்கு தெரியும், ஒரு கால் கண்ணுக்கு தெரியாது. அந்த கண்ணுக்கு தெரியாத மறைப்பொருள் தான் இங்கே இறைப்பொருள். அந்த இறைப்பொருளை, மறைப்பொருளை, சூக்குமமாய் இருக்கும் அந்த மறைப்பொருளை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் தவம் என்கின்ற நிலையை நாம் மேற்கொள்ள வேண்டும். அதுதான் அடுத்த வரியில சொல்கிறார். தைக்க, கழு தைக்க. தைத்தல் என்றால் என்ன? தைத்தல் என்றால் கூடுதல். கூடுதல் என்றால் என்ன? பிணைத்தல். அந்த பிணைப்பு என்ன? இறை பிணைப்பு. எதை பிணைக்க வேண்டும்? இந்த கழு என்ற நிலையை பிணைக்க வேண்டும். பிணைத்தால்தான் இறைவனை காண முடியும். கழு என்பது சூரியகளை, சந்திரகளை, அப்புறம் சுழுமுனை என்று சொல்லக்கூடிய நிலை. எனவே இந்த கழுவை, அந்த கழுவை எப்படி தைப்பது? தியானத்தின் வழியாக தைக்க முடியும், வேறு வழியே கிடையாது. தியானம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே அமர்ந்து அந்த நிலையோடு இறைவனை மனத்தில் இருத்தி ஒடுங்கி ஒடுங்கி செல்லும் போது மனம் ஒடுங்குகிறது, மூச்சு ஒடுங்குகிறது. மூச்சு ஒடுங்கும் போது மனமும் ஒடுங்குகிறது. மூச்சிற்கும் மனத்திற்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. இரண்டும் ஒன்றுக்குள் ஒன்றாக இருக்கிறது. எப்படி என்றால், நாம் கோபமாக இருக்கும்போது நமது மூச்சை பார்த்தீர்கள் என்றால் மிக அதிகமாக விரயமாகிறது. அதே நேரத்தில் நமது குழந்தைகளை நினைக்கும் போது, நம்ம குழந்தைகளோடு கொஞ்சம் விளையாடும் போது நமது மனம் அடங்கி ஒடுங்கி விடுகிறது. அங்கே ஒரு ஆனந்த நிலை பிறக்கிறது. இதுதான் இந்த மூச்சிற்கும் நமது மனதிற்கும் இடையே உள்ள ஒரு ஒற்றுமை. இரண்டும் ஒன்றுதான். எனவே மூச்சும் மனமும் சுவாசமும் மனமும் ஒன்றுக்குள் ஒன்றாக இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மனம் எப்படி இயங்குகிறதோ அதுபோலதான் இந்த மூச்சு இயங்கும். மனம் ஒடுங்க ஒடுங்க மூச்சும் ஒடுங்கிவிடும். மனம் இயங்க இயங்க வேகமாக இயங்குங்க மூச்சும் வேகமாக இயங்கும். இதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தத்துவம் தான் இங்கே கூறப்படுகிறது. கழு தைக்க என்றால் பிணைத்தல் என்று சொல்லிவிட்டேன். அடுத்த நிலை இங்கே என்ன வருகிறது? தெரியுமா? தெரிதல் என்றால் பிரித்து எடுத்தல், அசைதல் என்று பொருள். பிரித்தல் ஒன்று, அதாவது இந்த காற்று வருது, ஆனால் அந்த காற்றை வந்து உள்ள அனுப்புறது யாரு? இறைவன். இறைவன் அனுப்புகிறான். எப்படி பிரித்து அனுப்புகிறான்? வடகலையாக இடகலையாக தவம் இயற்றும் போது அது ஒரு இறைசக்தியாக உள்ளே செல்கிறது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலை மாறும்போது அங்கே தெரிகிறது, என்ன தெரிகிறது? கற்பூரம். கற்பூரம் என்பது என்ன? கற்பூரம் என்பதற்கு சூடன் என்றும், சூடன் என்றால் சூடிக்கொண்டிருப்பவன் என்றும், அதாவது தீபம் என்றும் இருக்கிறது. தீபம் என்றால் என்ன? ஒளி நிலை, பிரகாச நிலை. ஒரு பிரகாச நிலை, ஒளி நிலை, எங்கும் தெரியக்கூடிய நிலை. அந்த நிலை வேண்டுமென்றால், ஒளி நிலை தெரிய வேண்டும் என்றால் நாம் தியானம் புரிய வேண்டும். அகக்காட்சியாக நாம் இறைவனை மூலப்பொருளை காண வேண்டும் என்றால் தியானம் மட்டுமே வழி. அந்த வழிதான் இங்கே கற்பூரம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்த வரியிலே வாசன். வாசன் என்பது வாசனை என்று இருக்கிறது. வாசனை என்பது இங்கே மனமாக நாம் கொள்ளக்கூடாது. வாசன் என்பது வாசனை. வாசனை என்றால் அந்த இறைவனை, பெருமாளை, கோவிந்தசாமியை, பரமசிவனை என்று சொல்கிறோம் அல்லவா? அதுபோல காணக்கூடிய பொருள், அந்த அந்த பொருள், அந்த இறைவன், அந்த இறைவன் எங்கே இருக்கிறான்? அந்த அந்த மூலப்பொருளாக இருக்கும், ஒளிப்பொருளாக இருக்கும் இறைப்பொருள் எங்கே இருக்கிறது? அதுதான் இங்கே கேள்வி. அந்த இருக்கக்கூடிய இடம் தெரியும். எப்படி என்றால், இந்த கழு என்ற நிலையை, காற்றை நாம் மாற்றி சுவாசிக்கும் போது, காற்றை மாற்றும் போது, அந்த சாதாரண காற்றை இறைக்காற்றாக தவத்தின் மூலம் மாற்றும் போது நமக்கு கற்பூரம் என்கின்ற ஒளி நிலையில இருக்கக்கூடிய இறைப்பொருள், அவன் வசிக்கக்கூடிய இடம் நமக்கு தெளிவாக தெரிகிறது என்பதுதான் இங்கே விளக்கம். விளக்கம் ஓரளவு உங்களுக்கு புரிந்திருக்கும். எனவே மீண்டும் ஒரு முறை இந்த விளக்கத்தை பார்ப்போம். கழு என்பது திரிசூலம், இறைநிலை, அதாவது காற்று நிலை. அந்த காற்றின் மூலம்தான் இறைவனை காண முடியும். அப்பொழுது தவம் என்கின்ற நிலையை உருவாக்கி கொண்டு அந்த வடகலை இடைகளை நாம் இறைவனோடு இணைக்க வேண்டும். இணைக்கும் போது அங்கே தெரிவது, தெளிவாக தெரிவது ஒளி என்கின்ற நிலையில இருக்கின்ற இறைவன். அவன் எங்கே இருக்கிறான்? நெற்றி புருவத்தில் நடனமாடுகிறான். உடல், அதாவது சக்கரங்கள் வழியாக இயங்கினால் கூட மிக எளிதாக உணரக்கூடிய நிலை நெற்றி புருவமும் தலை உச்சியும் தான். எனவேதான் அங்குதான் இறை நடனம் தெளிவாக தெரிகிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. சரியா? இப்போ இந்த பழமொழிக்கு சரியான விளக்கம் ஓரளவு கிடைத்திருக்கும். இது ஞானமார்க்க விளக்கம். கழு தைக்க தெரியுமா கற்பூர வாசனை. கழு தைக்க தெரியுமா கற்பூர வாசனை. கழு என்கின்ற அந்த காற்று இடகலை வடகலை சுழுமுனை, தைக்க என்றால் பிணைத்தல், தெரிதல் என்றால் அது காற்று பிரித்தெடுக்கப்படுகிறது, அசைகிறது. கற்பூரம் என்பது தீபம், தீபம் என்ற ஒளிநிலை, பிரகாச நிலை. அந்த ஒளிநிலை அதற்கு கற்பூரம் என்பதற்கு சூடன் என்றும் பொருள் இருக்கிறது. அதை சூடிக்கொண்டு, ஒளியை சூடிக்கொண்டிருக்கிறான் நெற்றி புருவத்திலே. வாசன் என்பது அங்குதான் வசிக்கிறான் என்பதுதான் இந்த கழு தைக்க தெரியுமாம் கற்பூர வாசனை என்பதன் பொருள். ஞான விளக்கம் புரிந்ததா? உங்களுக்கு புரிந்திருக்கும். இந்த இன்னொரு விளக்கத்தோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். எனவே கழுதைக்க தெரியுமாம் கற்பூர வாசனை என்பதன் ஞான விளக்கம் முற்று பெறுகிறது. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி நண்பர்களே, நன்றி.